அடிப்போம் கட்ட அடிப்போம் காலேஜுக்கு. டேய் வாடா, டிஃபன் சாப்பிட்டு வரலாம்.
நான் சாப்பிட்டேன்.
சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட?
கஞ்சியும் காந்தியவாதியும் சாப்பிட்டேன்.
காந்தியவாதியா?
ஆமா. வெங்காயமே உரிக்க உரிக்க சும்மா இருந்து விட்டு கடைசியில் உன்னை உரித்தவனையே அழ வைக்கிறாயே, நீதான் சரியான காந்தியவாதி.
Very good. இதை யார் எழுதியிருந்தாலும் சரி, என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்கள்.
ஜெயபால், ஜெயபால், சாப்பிட்டியாடா?
சாப்பிட்டேன்டா.
என்ன சாப்பிட்ட?
கஞ்சி சாப்பிட்டேன்.
ஐயோ, வாடா வெளியே போய் ஹோட்டல்ல பிரியாணி சாப்பிடலாம்.
காலையிலேவா?
வாடா.
வேண்டாம்டா.
என்னடா டல்லா இருக்க?
நல்லா தானே இருக்கான்?
சும்மா இருடா, அவன் டல்லா தான்டா இருக்கான்.
சரி.
ஏய் சிகரெட் போடுறா, உனக்காக கஷ்டப்பட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன்.
என்னடா காலையில இந்த வீட்டுக்குள்ள காக்கா பறக்க ஆரம்பிச்சிச்சு?
ஏய் யாரடா காக்கா காக்காங்கற?
ஷோ,
எனக்கு கோவம் வந்துடா.
ஏன் எங்களுக்கு மட்டும் வராதா?
என்ன நினைச்சிருக்க மனசுல? வாடாடா டேய்.
ஏன்டா ரெண்டு பேரும் சண்டை போடுறீங்க? இப்ப என்ன விஷயம்?
ஜெயபால், நாளை காலேஜ் ஃபங்க்ஷன்ல நான் பாட்டு பாடணும், நீ பாட்டு எழுதி தரணும். அதை பார்த்து கவிதா அப்படி.
அந்த புறா ஆட வேண்டும் என்றால் இளவரசர் பாட வேண்டும்.
ஏ மரியாதையா பேசுறா, வீண் தரா வராத. டேய் பாட்டு எழுதி குடுறா.
சட்டி சுட்டதடா கை விட்டதடா.
பாட்டா?
நிறுத்துறா. நான் சாவுக்கா கேட்டேன், காதல் கேட்டேன். நாங்க பெரிய ஏதோ பேசிருக்கோம், நீ என்னடா போடா. டேய் சொந்தமா பாட்டு எழுதி குடுறா.
பாட்டா?
எங்கள் உதவிதான் தேவையில்லை என்று கூறி நாயே இப்ப ஏன்டா பாட்டு கேட்கிற?
டேய் உன்னை எவனா கேட்டான்? ஏன் ஜெயபால கேட்டேன், ஜெயபால் எனக்கு எழுதி தர போறான்.
அப்ப என் உதவி தேவையில்லை.
சத்தியமா தேவையில்ல, போடா.
மச்சி, நீ நம்மகிட்ட வருவ.
அச்சிப்பா.
சீக்கிரம் குடுமா.
ஓசே ஓசே ஓசே.
தாளம் பூவே தாளம் போடு நான் பாட, பாடும் எந்தன் பாடல் எங்கும் தேனோட.
யாருடா டெலிகிராம?
ஜெயபாலுக்கு சார்
சுட்டுடுவியே.
விட வேண்டியதானே. முட்டி வலிக்குதுடா. ஏய், ஜெயபால் ஃபாதர் சீரியஸா? உன் ஃபாதர் சீரியஸ். நீ உடனே ஊருக்கு புறப்படு.
ஊருக்கு போக என் கையில பணம் இல்லடா.
என்கிட்ட கூட பணம் இல்லையே.
கவலைப்படாதடா, என் கையில இருக்கு.
அப்பா, அவசரமா தந்தி கொடுத்தீங்களே, உங்க உடம்புக்கு என்ன?
உடம்புக்கு ஒரு நோய் இல்லப்பா, மனநோய் தான் வாட்டி வதைக்குது.
மனநோயா? புரியும்படியா சொல்லுங்கப்பா.
உன் தங்கச்சி நினைச்சாதான் வேதனையா இருக்குப்பா.
தங்கச்சி பத்தி நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? அவளுக்கு நல்ல முறையில கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியது என் பொறுப்பு.
உன்னால முடியாதுப்பா.
ஏன்?
அவ கல்யாணத்துக்கு முன்னாடியே கர்ப்பம் ஆயிட்டாப்பா.
சாந்தி, சாந்தி, உன்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்குனது யாருமா? யாருன்னு சொல்லு.
அவரு அவரு
இது யாருன்னு தெரியுதா?
இது கூட தெரியாது. உன் தங்கச்சி.
இவ இப்ப கர்ப்பமா இருக்கா.
அப்படியா? தெரியாது தெரியாது. ஏமா கல்யாணத்துக்கு முன்னாடி அவசரப்படுறீங்க? ஆமா, உன்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்குறது யாரு?
ராஸ்கல், செக்யூரிட்டி செஞ்சுட்டு நல்லவன் மாதிரியா வேஷம் போடுற. டேய், மரியாதை அவளை கல்யாணம் பண்ணிக்க.
நான் கெடுத்த பொண்ணுகளை எல்லாம் கல்யாணம் பண்ணிக்கணும்னா இது வரைக்கும் 307 பேரை கல்யாணம் பண்ணிக்கணும். நடக்கிற காரியமாவா தோணுது? போங்கடா.
டேய்,
டேய், ஏன் சத்தம் போடுற? இந்த மாதிரி கர்ப்பத்தை கலைக்க நாட்டுல ரொம்ப பேர் இருக்காங்க. ஏற்பாடு பண்ணிக்க, பணத்தை நான் தரேன்.
டேய், உன்ன
இரு இரு, விலகு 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 விலகு.
ஐயா, உங்க பையன் என் தங்கச்சிய.
நீ சொல்லாதே, எல்லா விஷயமும் எனக்கு தெரியும். இவன் தங்கச்சி இப்ப கர்ப்பமா இருக்கிறா. என் பையன் தான் இதுக்கெல்லாம் காரணம்னு நீ சொல்ல வந்த இல்லையா?
ஆமாய்யா.
அதுக்கு நான் பொறுப்பு.
அப்பா என்ன?
நீ சும்மாரு சும்மாரே போயிட்டு வா.
ஐயா, உங்களை நம்பித்தான் போறேன்.
இத பார்ப்பா, குழந்தைய ஆட்டோல கிட்டோல கூட்டிட்டு போகாத, கரு கலைஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் எனக்கு வாரிசே இல்லாம போயிடும். அதனால பெரிய டாக்ஸியா பார்த்து மெத்து மெத்துன்னு கூட்டிட்டு போ. போ, தைரியமா போயிட்டு வா. சாந்தி, சாந்தி.
யாரது? மாமா, நீங்களா?
ஆமாம்மா, சௌக்கியமா இருக்கியா?
நல்லா இருக்கேன் மாமா. வாங்க மாமா, உட்காருங்க.
பரவாயில்ல பரவாயில்ல. ஒரு சந்தோஷமான செய்தியை உங்ககிட்ட சொல்லிட்டு போலான்னு தான் நான் வந்தேன்.
என்னது?
உன்னை மருமகளா மனப்பூர்வமா நான் ஏத்துக்கிறதா முடிவு பண்ணிட்டேன். ஆனா அதுக்கு முன்னால ஒரே ஒரு நிபந்தனை. நீ கர்ப்பத்தோட மனவரையில உட்கார்ந்தினா நம்ம குடும்ப கௌரவம் பாழா போயிடுமா. அதனால இத சாப்பிடுமா.
என்ன மாமா இது?
கர்ப்பத்தை கலைக்கிற மருந்துமா. இத சாப்பிட்டினா கல்யாண தேதி வச்சிடலாம்.
சபாஷ், அருமையான நாடகம். உன்ன மாதிரி பணக்காரங்கிட்ட இதை தவிர வேற என்ன எதிர்பார்க்க முடியும்?
யார்கிட்ட விளையாடுற?
பணக்கார நாய்களுக்கு அப்பாவி பெண்களை கர்ப்பளிக்கிறதும் அதுக்கு பின்னால கர்ப்பத்தை கலைக்க மருந்து கொடுக்கறதும் சர்வசாதாரணம். உன்ன மாதிரி பணக்காரங்களுக்கு ஒண்ணு சொல்லி வைக்கிறேன், ஆம்பளைங்க கெட்டு போனா அது சம்பவம், பொம்பளைங்க கெட்டு போனா அது சரித்திரம். அப்படி உன் மகனால பாதிக்கப்பட்ட என் தங்கச்சிக்கு இப்ப மருந்து கொடுக்கிறியே, இது அநியாயம்.
என்னடா மனோகரா படத்துல நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் வசனங்களை அள்ளி விடுற மாதிரி விடுற? நீ எவ்வளவுதான் வசனங்கள் அள்ளி விட்டாலும் உன்னுடைய தங்கச்சியை நான் மருமகளா ஏத்துக்க முடியாது.
முடியாது.
ஐயோ, எங்க அண்ணன் அடிச்சாங்க மாமா. வேண்டாம் மாமா, மாமா அடிக்காதீங்க மாமா, சொன்ன கேளுங்க மாமா, உங்களை கேக்குறேன் மாமா. மாமா கேக்குறேன், ஒண்ணு அடிக்காதீங்க, உங்க காலை பிடிச்சி கெஞ்சி கேக்குறேன், விட்டுருங்க மாமா. வேண்டாம் மாமா, மாமா அடிக்காதீங்க மாமா, உங்க காலை பிடிச்சி கெஞ்சி கேக்குறேன் மாமா.
சாந்தி, சாந்தி, சாந்தி.
டேய், என்னடா ஆச்சு?
அப்பா, தங்கச்சி நம்ம எல்லாம் விட்டுட்டு போயிட்டாப்பா.
அடா பாவி, கெட்டு போயிட்டாடா. கூட போற தங்கச்சியே கொலை பண்ணிட்டியடா.
ஜெயபால், நான் உன்னை ஜாமீன் எடுக்கலாம்னு வந்தேன். அதுக்குள்ள இன்ஸ்பெக்டர் ரவியை உன்னை விட்டார் போல இருக்கு. வா, வீட்டுக்கு போலாம்.
Rajeev, உன் வழி வேற, என் வழி வேற. நான் என் வழியில போய்கிட்டே இருக்கேன்.
நீங்க வாங்க.
தீவட்டி திருடனுங்க மாதிரி உடம்ப வளர்த்து வச்சிருக்கீங்க. மார்க்கெட்ல போய் பணத்தை வசூல் பண்ண தெரியல, அடி வாங்கிட்டு வந்து நிக்கிறீங்க. வெக்கமா இல்ல? போல்ஸ்.
அந்த ஜெயபால் திடீர்னு அங்க வருவான்னு நாங்க எதிர்பார்க்கலீங்க.
ஜெயபால் வந்து என்னடா, அவன் தீர்த்து கட்ட வேண்டியதுதானே?
நாங்க தானுங்க ஜெயிலுக்கு போனோம். எங்க பொண்டாட்டி பொண்ணுங்களை யாருங்க காப்பாத்துறது?
சை, பொண்டாட்டிங்களை நான் காப்பாத்துறேன், உங்க பொண்ணுங்களை என் பையன் காப்பாத்துவான். குடும்பத்தை ஷேர் பண்ணிக்கோண்டா.
அதை விடுங்க, போலீஸ் ஸ்டேஷன்ல ஜெயபால என்ன செஞ்சாங்க?
அந்த ஜெயபால ஒண்ணுமே செய்யலீங்க. புதுசா வந்திருக்கிற இன்ஸ்பெக்டர் எங்களை தான் போட்டு பெரட்டி எடுத்துட்டாரு.
அந்த இன்ஸ்பெக்டர் கிட்ட என் பேரை சொல்ல வேண்டியதுதானே?
சொன்னங்க. விசாரிச்சுக்கிட்டு இருந்தவர் உங்க பேரை சொன்ன உடனே தான் உதைக்கவே ஆரம்பிச்சாருங்க.
ரொம்ப நாளைக்கு அந்த இன்ஸ்பெக்டர் ஸ்டேஷன்ல இருக்க மாட்டான், உடனே தூக்கிடுறேன். மைசன், ஏற்றுமதிக்கு ஏற்பாடு பண்ணியாச்சா?
ஏற்பாடு பண்ணியாச்சு டாடி.
அவங்க எவ்வளவு பணம் தரணும்?
என்ன பெருசா, ஒரு 5 லட்சம் ரூபாய் இருக்கும்.
பணத்தை வாங்கிட்டு சரக்கு அனுப்பி வை.
டாடி சொன்னது புரிஞ்சுதா? போய் ஏற்பாடு பண்ணுங்க.
Okay sir.
Mallika, எங்க போயிட்டு வர்ற?
கோயிலுக்கு. மத்தவங்க பாவங்களுக்காக நான் கடவுள்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிட்டேன், அதனாலதான் லேட் ஆயிடுச்சு.
இப்பெல்லாம் நீ டபுள் மீனிங்ல பேசுற. நான் டபுள் மீனிங்ல பேச ஆரம்பிச்சேன், நீ சின்ன பொண்ணு தாங்க மாட்டேன்.
அப்பா அப்பா வாங்கப்பா போலாம்.
உங்க அப்பா இருக்காரா?
வெளியே போயிருக்காரு.
அண்ணே
அப்பா கூட போயிருக்காரு. வாங்க உட்காருங்க.
நான் இங்க உட்கார்றதுக்காக வரல.
நீங்க எதுக்காக வந்திருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். எங்க அப்பாவையும் அண்ணனையும் பழிவாங்க வந்திருக்கீங்க. ஏன் அப்படி பாக்குறீங்க? நீங்க நிரபராதின்னு எனக்கு தெரியும். உங்களுக்கு துரோகம் செஞ்சவங்க எங்க அப்பா அண்ணனா இருந்தா கூட கடவுள் அவங்களுக்கு கண்டிப்பா தண்டனை கொடுத்தே தீரணும்.
கடவுள் தண்டனை கொடுப்பாருன்னு காத்துக்கிட்டு இருக்கிறது கண்மூடித்தனம். என் குடும்பத்தை கெடுத்தவங்களை நான் பழி வாங்காம விட மாட்டேன்.
அப்பா, அவரு
அடே வக்கீலையா, வாங்க வாங்க.
வணக்கம்.
ஜெயபால ஜாமீன் எடுத்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. உங்க ஃபீஸ் எப்படியாவது 2-3 நாள்ல கொடுத்துறேங்க.
நோ, நான் ஃபீஸ் வாங்க வரல. என் ஃப்ரெண்டு ஜெயபால பார்க்க வந்தேன். அவன் இல்லையா?
இல்லைங்க, வெளியில போச்சு. அடே இதோ வந்துருச்சுங்க.
ஏய் ராஜு.
ஹாய் ஜெயபால், I'm சாரிடா. போலீஸ் ஸ்டேஷன்ல மனம் திறந்து பேச முடியல. பாப்பலாம்.
எங்க?
எங்க வீட்டுக்கு. இன்னைக்கு உனக்கும் ரவிக்கும் எங்க வீட்டுல விருந்து. ரவி ஆல்ரெடி வந்திருப்பான். உன்னை கூட்டிட்டு போலாம் வந்தேன். பாப்பலாம்.
என்ன மன்னிச்சிரு, விருந்துக்கு வர மனநிலையில நான் இல்ல.
ஏண்டா, நம்ம ரூம்ல எவ்வளவு க்ளோஸா ஜாலியா இருந்தோம், அதெல்லாம் மறந்துட்டியா? எத்தனை வருஷம் கழிச்சு மீட் பண்ணிருக்கோம், அதை கொண்டாட வேண்டாம்? வர போலாம்.
ஐயா நான் வர்றேன்.
சரி வாங்கய்யா.
வரேன் சார். வரமா.